Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் கிட்ட அபி உண்மையை சொல்லலாம்னு நினைக்கிற போதையெல்லாம் ஏதோ ஒரு தடங்கள் வந்து நம்ம அபியை தடுத்துட்டே இருக்கா. அதனால அபியால் உண்மையை சொல்ல முடியறதே இல்லை. அபி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ராகவ் வந்து அபி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அபி, ஏதோ ஒரு விஷயத்த நீ என்கிட்ட சொல்ல வர, ஆனால் அது என்னன்றதை சொல்லாமையே அப்படியே நிற்கிறேன், என்ன விஷயம் சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அபி வந்து சொல்ல வரும்போது கரெக்டாக அந்த மிரட்டுறவங்க கால் பண்ணி, நீ உன் புருஷன்கிட்டயா இருக்கட்டும் யார்கிட்டயுமே எந்த விஷயமும் சொல்லாமல் நீ வீட்டை விட்டு வரணும்னு சொல்கிறாங்க. உடனே அபி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கெல்லாம் பொட்டிக்கில் நிறைய வேலை இருந்ததா அதுதான் டயர்டாக இருக்குது, தலை வலிக்குதுன்றாங்க. உடனே ராகவ் அபிக்காக தலையில் வந்து தைலமெல்லாம் தேய்ச்சி விட்டு ரெஸ்ட் எடு, ஏன்னா ரொம்பவே ஓடிட்டு இருக்குல்ல, அதனால தான் இங்கே பார் உன்னுடைய பொட்டிக்கு உனக்கு ரொம்பவே முக்கியம் தான், அதுக்கேற்ற அளவுக்கு நீயும் ரெஸ்ட் எடுக்கணும், எனக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணுறல, அந்த அட்வைஸை நீயும் கேளுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க நானும் கேட்குறேன்னு சொல்லிட்டு அபி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராகவை விட்டு எப்படி போகிறது, அவர்கிட்ட நம்ம உண்மையை சொல்லலாமா, அந்த பொண்ணோட லைஃப்பை நம்ம காப்பாற்றணும்னா இதை செஞ்சுதான் ஆகணும், ஆனால் அவன் நம்மளை வீட்டை விட்டு போக சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும், ஒருவேளை முரளியோட ஆளுங்களா கூட இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அபி சந்தேகப்படுறாங்க. அதை அபி கன்ஃபார்ம் பண்ணி முரளிக்கு சரியான பதிலடி கொடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.